அப்பா இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பா மட்டும் சம்பாதிச்சிட்டு இருந்தாரு, அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபில் இருப்பாங்க. இப்போ அப்பா இல்லாதப்போ அம்மா சம்பாதிக்கிறாங்க. எங்கள் அம்மா வந்து ஒரு மெய்டு தான், ஹேண்டிகேப்பை பார்த்துப்பாங்க. ஸோ ஹேண்டிகேப்க்கு தேவையான எல்லா விஷயத்தையும், ஸோ அவங்களோட பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி கஷ்டம் தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா என்ன வளர்க்குறாங்க. அப்பா இருந்தால் அது வேறு விஷயம். இப்போ அந்த மாதிரி கஷ்டப்பட்டு என்னுடைய அம்மா என்ன வளர்க்குறாங்க. நான் உங்களுக்கு இது மேலே கஷ்டம் கொடுக்காம இருந்தாலும் சரி, செலவு வைக்காம இருந்தாலே அது அவங்களுக்கு போதுமானது. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக். அவர் கூட நான் சேர்ந்துலாம் வேலை செஞ்சிருக்கேன். என் கையெல்லாம் அடிபட்டிருக்கு. எங்கள் அப்பா வேலையை நான் கற்றுருக்கேன். உனக்கு படிப்பு ஏறலைனா கூட வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தெரிஞ்ச வேலையை வச்சு நீ பொழிச்சிக்கணும்டா, மற்ற கை ஏந்தக்கூடாது, நீ ஒரு ரூபா மற்றவங்க வாங்கக்கூடாது, பட்னியா சாவரியா சாவு, பிச்சை எடுத்து மட்டும் சாப்பிடாத அப்படின்ற மாதிரி சொல்லி வரப்பாரு. அப்பா இருக்கும்போது வந்து நான் வந்து மைனர், இப்போ அப்பா இல்லாதப்போ நான் மேஜர். ஸோ அந்த அப்பாவோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து ஒரு பையனா எங்கள் அம்மா மேலே எனக்கு இருக்கு.
உங்களுக்கு அதிகப்படியான ஒரு ஆசை?
எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு, அவங்க சொல்ற மாதிரி ஒரு மனைவி, அவங்களுக்கு கஷ்டம் தர பொருள் வந்து அவங்கள நெருங்க கூட விடாம வந்து நான் பார்த்துக்கணும். நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, இது வரைக்கும் கஷ்டப்பட்டது வந்து நம்மளுடைய பாஸ்டாக இருக்கலாம். ஸோ இதுக்கு மேலே கஷ்டப்பட்டீங்கன்னா அது என்னுடைய தப்பு. அந்த தப்பை வந்து நான் செய்ய மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம வீடு மாறும், நம்ம நிலைமை மாறும்.